உறவுகளிலேயே மிக முக்கியமானதொரு உறவு தாய். தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்குகிறது. ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு. தலைமுறை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தகுதி படைத்தவள் இந்த உலகத்திலே தாய் மட்டுமே. உலகத்திலேயே உன்னதமான ஜீவன் ஒன்று உண்டென்றால் அது உங்களை பெற்றெடுத்த தாய்தான் என்பதை தயவு செய்து நண்பர்களே ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். உலகத்திலேயே உன்னதமான இடம் ஒன்று உண்டென்றால் அது உன்னை பெற்றெடுத்த தாயினுடைய கருவறைதான் என்பதையும் மறந்து விடாதீர்கள். இதை நான் சொல்லுவதற்கு காரணம் உண்டு. இந்த உண்மைகளை உணர்ந்த காரணத்தினால்தான் மாதா வயிறறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறது கொன்றைவேந்தன். யார் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ பிரவேசித்திருக்கவே முடியாதோ, யாரை இழந்து விட்டால் நீ திரும்ப பெற முடியாதோ, அவளுடைய பெயர்தானடா தாய் என்று சொல்லுபவர் விவேகானந்தர். இவை எல்லாவற்றையும் மீறி பத்து மாசம் உன்னை சுமந்து புரண்டு படுத்தால் கூட உனக்கு வலிக்குமே என்று உனக்கு வேண்டியதை உண்டு தனக்கு வேண்டியதை வெறுத்து நீ பிறப்பதற்கு முன்பே உனக்காக இறைவனிடம் வேண்டிய ஒற்றை ஜீவன் இந்த உலகத்தில் உண்டு. அந்த உன்னதமான ஜீவனினுடைய பெயர் தாய் என்கிறார் முகமது நபிகள். என் தாயினுடைய காலடியிலே தான் சொர்க்கம் இருக்கிறது என்கிறார் நபிகள் நாயகம். என்னுடைய நல்ல குணங்கள் எல்லாவற்றுக்கும் காரணம் என்னை பெற்றெடுத்த தாயே என்கிறான் ஆபிரகாம் லிங்கன். இதெல்லாம் விட இங்கே அமர்ந்திருக்கின்றீர்களே சித்திர சோலைகளாக, அத்துணை பேரும் உங்களுடைய தாயை நினைத்துக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் சூடிடும் மணிகள் அவர்கள் வியர்வையின் துளிகள். தாயினுடைய உழைப்பிலே வளர்கிறோம், தந்தையினுடைய வியர்வையிலே உயர்கிறோம். அவர்கள் அன்று சேற்றிலே கால் வைத்ததால் தான் நாம் இன்று சோற்றிலே கை வைக்கின்றோம் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். தாயை போற்றி வீழ்ந்தவனும் இல்லை இந்த உலகத்தில், தாயை தூற்றி வாழ்ந்தவனும் இல்லை. ஓலை குடிசையிலே ஒழுகும் மழைநீரை குழந்தை மேல் படாமல் காப்பதற்காக ஒவ்வொரு தாயும் தன்னுடைய உடலை கூடாரமாக்குகிறாள். நீங்கள் நனைந்திருப்பீர்கள் பெற்றோர்களே, சிறு பிள்ளையாக இருந்தபோது மழை நீரால் அல்ல, தாயினுடைய கண்ணீரால்.
வீட்டிலே சோறு சுவையாக இருந்தால் அப்பாக்கள் அத்துணை பேரும் சாப்பிடுவோம். சோறு நன்றாக இருந்தால் பிள்ளைகள் அத்துணை பேரும் சாப்பிடுவார்கள். சோறு மிச்சம் இருந்தால் மட்டுமே உன்னை பெற்ற அம்மா சாப்பிடுவாள். அதுதான் தாயினுடைய பெருமை. வெளியிலே போய்விட்டு வீட்டிற்கு வருகின்ற பிள்ளை மழையிலே நனைந்து வந்தால், ஏண்டா கொடை எடுத்துட்டு போயிருக்கூடாதா அப்பா, ஓரமா ஒதுங்கி இருந்துட்டு மழை விட்டோன்னு வரக்கூடாதா அக்கா. தாய் என்ன செய்வாள்? தன் பிள்ளையினுடைய நனைந்த தலையை தன் முந்தானையால் துவட்டி, இந்த பாழாய் போன மழை என் பிள்ளை வெளியிலே போகும்போதா பெய்ய வேண்டும் என்று மழையையே திட்டுவாள். வெளியிலே போய்விட்டு வீட்டிற்கு வருகின்ற ஆண்மகனினுடைய கைப்பையை பார்ப்பவர் குழந்தைகள். அப்பா என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க? அவனுடைய சட்டைப்பையை பார்ப்பவள் மனைவி. சம்பளம் வந்துருச்சா குடும்பம் நடத்தணுமேன்னு, பிள்ளை பசியோடு இருப்பானேன்னு அவனுடைய இரைப்பையை பார்ப்பவள் தாய் மட்டுமே இந்த உலகத்திலே. இதை ஏன் நான் இவ்வளவு தூரம் சொல்லுகின்றேன் என்றால், ஏதோ இந்த இடத்திலே நின்று நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன், காவல்துறையிலே மிகப்பெரிய அதர் அதிகாரி என்றோ உலகம் முழுவதும் சென்று உரையாற்றுபவன் என்றெல்லாம் சொன்னார்களே, அதற்கெல்லாம் காரணம் நான் அல்ல. வரப்பிலே பில்லறுத்து, வயலிலே களை எடுத்து, கையிலே வடிகின்ற இரத்தத்தை காசாக்கி என்னுடைய ஏழை தாய் என்னை படிக்க வைத்த காரணத்தினால் இன்று உங்கள் முன் நான் சிறப்பு விருந்தினராக உரையாற்றிக் கொண்டிருக்கின்றேன். பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். கல்லூரிக்கு சென்றவுடன் என்னுடைய தந்தை என்னுடைய தாய் என்று அறிமுகப்படுத்துவதற்கு கூட அசிங்கப்படுகின்ற இளைய சமுதாயம் வளர்ந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. தவறு. பெற்றோர்களினுடைய சிறப்பை அவர்கள் உணர வேண்டும். இங்கு இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன், முதுகெலும்பொடிய பாடுபடுகின்ற தந்தையும் முழு வயிறு காணாமல் உங்களை வளர்க்கின்ற தாயும் இந்த உலகத்தில் வேறு எங்குமே இல்லை. தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் தனக்காக சமைக்காத அம்மாவும் உலகத்திலே இந்தியாவை தவிர வேறு எந்த நாட்டிலும் இல்லை என்பதை பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். கண்ணை விளக்காக்கி கையை தொட்டிலாக்கி இரத்தத்தை பாலாக்கி வளர்ப்பவள் உன்னுடைய தாய். அதனால்தான் பாரதி அழகாக சொல்லுவார், உண்டாக்கி பாலூட்டி வளர்த்த தாயை உமையவள் என்று உணரீரோ உணர்ச்சி கெட்டீர். அவதாண்டா கடவுள் அப்படின்னு சொல்லுவான். சொர்க்கத்தை வெளியிலே தேடுகின்ற முட்டாள்களே, உன் தாயினுடைய காலடிதானடா சொர்க்கம் என்று சொல்லுபவர்கள் உண்டு. இதை ஏன் நான் இந்த இடத்திலே குறிப்பிடுகின்றேன் என்றால் நண்பர்களே, பூமிக்கு அடியிலே இருக்கின்ற நீரானது கிணற்றின் மூலம் வெளிப்படுவதைப் போல பசுவினுடைய உடலிலே இருக்கின்ற பாலானது மடிக்காம்பின் மூலம் சுரப்பதைப் போல இறைவன் ஒவ்வொரு வீட்டிலும் தனித்தனியாக இருக்க முடியாது என்ற காரணத்தினால் தாயை படைத்தான் என்பதை அத்துணை பேரும் புரிந்து கொள்ளுங்கள். கேரளத்து மண்ணான காலாடியிலே பிறந்த ஆதிசங்கரர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு துறவு கோலம் பூணுகின்றார். தன் தாயை விட்டு பிரிய முடியவில்லை அவரால். தாயே, நீ எங்கிருந்தாலும் வந்து உன்னுடைய இறப்பு செய்தி கேட்டால் நான் மடி சுமப்பேன் என்று சொல்லிவிட்டு வெளியேறினார். தாய் இறக்கும் தருவாயிலே இருக்கிறாள் என்பதை தெரிந்த சங்கரர் விழுந்து அடித்து ஓடி வந்தார். நினைவு தடுமாறிக் கொண்டிருந்த தன் தாயினுடைய தலையை எடுத்து மடியிலே வைத்து சொன்னபடி மடி சுமைந்தார். கண்ணை விழித்து பார்த்த அன்னகாம்பிகை அவருடைய தாய் ஈமக்கிரியை செய்வதற்கு தன்னுடைய மகன் வந்துவிட்டான் என்பதை பார்த்து கண்ணை மூடிய அடுத்த நொடி இறந்து போனார். பட்டினத்தார் எல்லா உறவுகளையும் துறந்தவர். சோழ பேரரசுக்கே பணம் கொடுக்கும் அளவிற்கு பணக்காரர். காதருந்த ஊசியும் வாராது கான் கடைவழிக்கே என்று ஒற்றை வரி தந்த ஞானத்தால் தன் சொத்துக்களை அத்துணையையும் உதறிவிட்டு தெய்வத்தை நோக்கி சென்றார் துறவியாக. தன் தாயினுடைய இறப்பு செய்தி கேட்டு நண்பர்களே பதறி அடித்து சுடுகாட்டிற்கு ஓடி வந்தார். ஏன் தெரியுமா? அவர் வெளியேறும் போது மனைவி தாலியுடன் மரித்தாள். கண்ணீரும் கம்பலையுமாக நின்றால் கவலைப்படவில்லை. உற்ற உறவுகள் மரித்தனர், கவலைப்படவில்லை. பத்து மாதம் சுமந்து தன்னை பெற்ற தாய் வந்து மரித்து நிற்கும் போது சொன்னார், தாயே, நான் எங்கிருந்தாலும் உன்னுடைய இறப்பின் போது உன்னிடத்திலே இருந்து என்னுடைய ஈமக்கிரியைகளை உனக்காக நான் என்னுடைய கடமைகளை செய்து முடிப்பேன். அதுவரை இந்த புகார் நகரத்தை விட்டு நான் எங்கும் போக மாட்டேன். இந்த பூம்புகார் நகரத்திலே தான் இருப்பேன் என்று தெரு தெருவாக சத்திரங்களிலே பிச்சை எடுத்து உண்டார். தன் தாய் இறந்தவுடன் கதறிக்கொண்டு சுடுகாட்டிற்கு ஓடியவர் தன் தாயினுடைய உடலை பச்சை வாழை மட்டையிலே வைத்து ஞான நெருப்பால் எரித்து உருகி உருகி பத்து பாடல்களை பாடினார். அத்துணையும் இன்று தாயினுடைய அருமையையும் பெருமையையும் பிரதிபலிக்கின்ற உன்னதமான பாடல்கள். அந்த பாடல்களை ஒருவன் கேட்டால் எந்த மனிதனும் தன்னுடைய தாயை கொண்டு போய் முதியோர் இல்லத்திலே சேர்க்கவே மாட்டான் நண்பர்களே, சேர்க்கவே மாட்டான். அதோடு மட்டுமல்ல, தாய் என்பது மிக உயர்ந்த ஒரு சக்தி.
உயிரற்ற அவர்களுடைய சொத்துக்கள் நேசிக்கப்பட வேண்டியது. உயிருள்ள தாய்மார்கள், பெற்றோர்கள், தந்தை அவர்கள் அத்துணை பேரும் நம்மால் நேசிக்கப்பட வேண்டியவர்கள். அவருடைய சொத்துக்கள் உபயோகப்படுத்தப்பட வேண்டியது. காலப்போக்கிலே இந்த சமுதாயம் பெற்றோர்களினுடைய உயிரற்ற சொத்துக்களை நேசித்து உயிருள்ள பெற்றோர்களை உபயோகித்து உதாசீனப்படுத்துகின்ற இளைய தலைமுறை வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நிச்சயமாக அது பாவம் என்பதை பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். தாயினுடைய தந்தையினுடைய அருமை பெருமைகளை பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லைன்னா. ஏன்? அதுதான் உண்மை, அதுதான் நிதர்சனமான உண்மை. இரண்டு சம்பவங்களை குறிப்பிடுகின்றேன் நண்பர்களே. இங்கு என்னை அறிமுகப்படுத்தும் போது சொன்னார்கள், என் வீட்டிலே நான்கு முதுகலை படித்த மருத்துவர்கள், அவர்கள் கிராமத்திலே பணிபுரிகிறார்கள், ஒரு மருத்துவமனைக்கு சொந்தக்காரர் என்று. உள்ளபடியே ஒரு வாரத்திற்கு முன்னால் அங்கு நடந்த ஒரு நிகழ்வை உங்களிடம் பதிவு செய்கின்றேன். தாயினுடைய சக்தி எவ்வளவு பெரியது என்று. தாயை தெய்வத்திற்கு ஈடாக சொல்லிக்கொண்டு நிற்கின்றேன் அல்லவா? ஒரு தாய்க்கு இரண்டு குழந்தைகள் பிறந்தது. ஒரு குழந்தை உயிரோடு இருந்தது, ஒரு குழந்தை இறந்திருந்தது. குழந்தை நல மருத்துவர் எவ்வளவோ முயற்சி செய்தும் இறந்து போன குழந்தைக்கு உயிர் கொடுக்க முடியவில்லை. நான் பார்த்த நிகழ்வு. புதைப்பதற்கு முன்னால் தாயிடம் காண்பித்து விட்டு புதைக்கலாம் என்று ஒரு தொட்டிலிலே இரண்டு குழந்தையையும் பக்கம் பக்கமாக கிடத்தி மருத்துவரும் இரண்டு செவிலியர்களும் அந்த தாயிடம் கொண்டு போய் காண்பிக்கின்றார்கள். அப்போதுதான் மயக்கம் தெளிந்த அந்த தாய் அந்த குழந்தைகளை உற்று பார்க்கின்றாள். ஒரு குழந்தை கையை காலெல்லாம் ஆட்டிக்கிட்டு இருக்கு, ஒரு குழந்தை அசையாம படுத்திருக்கு. மருத்துவரனுடைய முகத்தை பார்க்கின்றாள். மருத்துவர் உணர்ந்து கொண்டு தலையை ஆட்டுகின்றார். அந்த குழந்தை இறந்து போய்விட்டது என்று அருகாமையிலே இருந்த டாக்டர் பெண் மருத்துவர் சொல்லுகிறார், உங்களிடம் காண்பித்து விட்டு புதைப்பதற்காக கொண்டு வந்திருக்கின்றோம் என்று. உடனடியாக வேகமாக எழுந்த அந்த தாய், வாய்ப்பே இல்லை, என்னுடைய வயிற்றிலே இரண்டு குழந்தைகளும் உயிராக இருப்பதை உணர்ந்தவள் நான். ஒரு குழந்தை இப்படி பிறந்திருக்கும் போது உயிருடன் இன்னொரு குழந்தை எப்படி இறக்க முடியும்? உங்கள் மீது எனக்கு நம்பிக்கை உண்டு என்று மருத்துவர்களிடம் சொல்லிவிட்டு, நீங்கள் புதைப்பதற்காக வைத்திருக்கின்ற குழந்தையை நான் கொஞ்ச வேண்டும் என்று கேட்க, பெண் மருத்துவர் தூக்கி அந்த தாயினுடைய கையிலே கொடுத்தார். நண்பர்களே, நூற்றுக்கணக்கானவர்கள் அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். மருத்துவமனையிலே குமுறி குமுறி அழுகின்றார். தோளிலே கிடத்தி கொண்டு அருகாமையிலே இருந்த கணவன் தோளிலே தட்டி, ஒரு குழந்தை உயிரோடு இருக்கு, ஏன் இவ்வளவு அழுவுற அப்படின்னு சொல்ற. அதையெல்லாம் சட்டை செய்யவில்லை அந்த தாய். புதைப்பதற்காக குழந்தையை கேட்டும் கூட கொடுக்காமல் தோளிலே இறுக்கி பிடித்து கொண்டு கதறுகின்றாள். தோளிலே இருக்கின்ற குழந்தையினுடைய விரல்கள் அசைகின்றன, கண் இமைகள் அசைகின்றன, வீல்னு ஒரு சத்தம் வருது. எல்லாரும் உயிரோட இருக்கிற பிள்ளைய பார்க்கறாங்க. தோளிலே இறந்ததாக சொல்லப்பட்ட குழந்தை உயிர் பெற்று அழுகிறது. நண்பர்களே, அதுதான் தாயினுடைய சக்தி. பனிரெண்டாம் வகுப்பு படிக்கின்ற ஒரு பெண்ணை அழைத்து கொண்டு இதயத்திலே கோளாறு என்று தாயும் தந்தையும் இந்தியாவிலே உள்ள மிகப்பெரிய மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுகின்றார்கள். அந்த டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதுன்னா ஆறு மாசம் ஆகும். அந்த டாக்டர் கீழே நூறு இதய அறுவை சிகிச்சை நிபுணர்கள் வேலை செய்கிறார்கள். ஒரு நாளைக்கு பத்து இதயங்களை அறுக்கக்கூடியவர். ஆனால் நண்பர்களே, குழந்தை என்ற காரணத்தினால் உடனடியாக அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்படுகின்றது. பெரிய டாக்டர் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கிறாரு. பெற்றோர்களிடம் சொல்லுகின்றார், இந்த குழந்தை மூன்று மாதங்கள் தான் உயிரோடு இருக்கும், தயவு செய்து அழைத்து கொண்டு போய்விடுங்கள். இதயத்திற்கு வருகின்ற இரத்த குழாய்கள் அத்துணையும் அடைபட்டிருக்கின்றன, அறுவை சிகிச்சையினால் சரி செய்ய இயலாது, அப்படி செய்தால் குழந்தை இங்கே இறந்துவிடும் என்று கூறுகின்றார். அத்துணை பேரும் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே அந்த தாய் மருத்துவரனுடைய கையை பிடித்து கொண்டு கதறுகின்றார். ஏன் அவ்வாறு சொல்லுகின்றீர்கள்? எனக்கு ஒரே பெண் குழந்தை. அந்த மருத்துவர் சொல்றாரு, ஆபரேஷன் பண்ணா முப்பது பர்சன்ட் தான் பிழைக்க வாய்ப்பு, எழுபது சதவிகிதம் குழந்தை இறப்பதற்குத்தான் வாய்ப்பு, தயவு செய்து ஆபரேஷன் வேண்டாமாங்கிறார். அல்ல, பத்து சதவிகிதம் இருந்தால் கூட என்னுடைய குழந்தை பிழைத்துக் கொள்ளும். நாங்கள் வணங்குகின்ற தெய்வம் இந்த விருதகிரீஸ்வரர் தெய்வத்தை போல நாங்கள் வணங்குகின்ற தெய்வம் என்னுடைய பிள்ளையினுடைய இதயத்திலே இருக்கிறது. நீங்கள் ஆபரேஷன் பண்ணுங்க, அது இறந்தா நான் பொறுப்புன்னு கையெழுத்து போட்டு தர்றாங்க. தாயினுடைய கட்டாயத்தினால் அட்மிஷன் போட்டு ஒரு வாரம் கழிச்சு ஆபரேஷன் தேதி ஃபிக்ஸ் பண்ணிடுறார். ஒவ்வொரு நாளும் பத்து மருத்துவர்கள் புடைசூழ ஈவினிங் ரவுண்ட்ஸ் அந்த டாக்டர் போகும்போது அந்த தாய் அந்த பிள்ளையினுடைய மனதிலே நம்பிக்கை விதைகளை விதைப்பதை பார்த்து டாக்டர் அசந்து போகிறார். எக்காரணத்தை முன்னிட்டோம் பயப்படாத, நம்ம வணங்குற தெய்வம் உன்னுடைய இதயத்தில் இருக்கு.
பத்து சதவீதம் இருந்தால் கூட நீ பொழைச்சுக்குவ, முப்பது சதவீதம் இருக்கு, ஆப்ரேஷன் முடிஞ்சு வீட்டுக்கு போவோன்னு தினம் தினம் அந்த தாய் அந்த குழந்தையினுடைய மனதிலே நம்பிக்கை விதைகளை விதைப்பதை பார்த்து டாக்டர் வியந்து நிற்கின்றார். ஏழாவது நாள் ஆப்ரேஷன் டேபிளுக்கு வந்துருச்சு. பத்து டாக்டர் புடை சூழ முகத்தில் கட்டிக்கிட்டு கிரீன் கோட் போட்டுட்டு எல்லாரும் தேட்டருக்கு வந்துட்டாங்க. அந்த டாக்டர் அந்த குழந்தையினுடைய முதுகிலே தட்டி அஞ்சரை மணி நேரம் ஆப்ரேஷன், அதுக்கப்புறம் அந்த குழந்தை உயிரோடு இருக்குமா இல்லையான்னு தெரியாது. பயப்படாதம்மா, என்னால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்கிறேன்னு உண்மையை பேசுகிறார். அந்த குழந்தை சிரித்து கொண்டே சொல்லுகிறது, நண்பர்களே, தாயினுடைய சக்தியை பட்டு உங்களிடம் நான் பேசுவதற்காக இதனையெல்லாம் குறிப்பிடுகின்றேன். நடந்த உண்மை நிகழ்வுகளை, கதையல்ல நிஜம். அப்போது அந்த குழந்தை கேட்குது, doctor, I don't have any fear, எனக்கு ஒன்றும் பயம்லாம் இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் கண்டிப்பாக பழச்சுக்குவேன். ஏன் தெரியுமா? எங்கள் அம்மா நான் வணங்குற தெய்வம் என்னுடைய இதயத்தில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நான் கடவுளை பார்த்ததில்ல, பிழைச்சதுக்கப்புறம் கடவுள் எப்படி இருக்காருன்னு கேட்பேன். நீங்கள் சொல்லணும், இதயத்தை அறுக்கும்போது கடவுளுக்கு காயம்பட்டு விடாமல் ஜாக்கிரதையாக அறுங்கள் என்று கூறுகிறார். வியந்து போன மருத்துவர் ஆபரேஷனை தொடங்குறார். ஐம்பதாவது நிமிடத்திலே நண்பர்களே, இதயத்திற்கு வருகின்ற இரத்த குழாய்கள் அத்துணையும் அடைபட்டு போய் மருத்துவர் நினைத்ததைப் போல குழந்தையினுடைய இதய துடிப்பு முற்றிலுமாக நின்று போய்விடுகிறது. ஒரு நாளைக்கு பத்து ஆபரேஷன் பண்ணி காப்பாத்துறமே, இந்த குழந்தையை நம்மளால காப்பாற்ற முடியலையே, நம்முடைய படிப்பு அனுபவம் எல்லாமே வீணாகி விட்டதே என்று நினைத்து கொண்டு பாடியை வந்து க்ளோஸ் பண்ணி அம்மா அப்பாட்ட கொடுங்க அப்படின்னு அந்த டாக்டர் சொல்லிட்டு அப்ப நினைக்கிறாரு, இந்த தாய் இந்த குழந்தையினுடைய மனதிலே இவ்வளவு நம்பிக்கை விதைகளை விதைத்தாலே, அதற்காகவாவது இந்த குழந்தை இவ்வளவு நம்பியதே, அதுக்காகவாவது இந்த குழந்தை பிழைச்சிருக்கலாம்ல அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு அடி எடுத்து வைக்கிறார். பக்கத்தில் இருக்கிற டாக்டர், லேடி டாக்டர், அந்த டாக்டர் கையில தட்டி, doctor, blood is coming to the heart, இதயத்திற்கு ரத்தம் வருகிறது, இதயம் துடிக்கிறது என்று சொன்னவுடன் வியந்து போன அந்த டாக்டர் பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து கேட்கிறாரு, ஒரு நிமிஷம் இதய துடிப்பு நின்று திரும்ப துடிச்சு பார்த்திருக்கலாம். ஏதோ உடலிலே நம்பிக்கையின் மூலமாக ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டால் ஒழிய இதற்கு வாய்ப்பே இல்லை என்று அத்துணை மருத்துவர்களும் சொல்ல, அஞ்சரை மணி நேரம் ஆப்ரேஷன் நடக்குது. குழந்தை பிழைச்சிக்குது. எழுபது வயது வரைக்கும் குழந்தை உயிரோடு இருக்கணும் டாக்டர் சர்டிஃபிகேட் பண்ணுறாரு. ஏழாவது நாள் அந்த குழந்தைய போய் பார்க்கணும். எல்லா டாக்டரையும் கூப்பிட்றாரு. ஏன் நான் போய் பார்த்தாக்க அந்த குழந்தை கடவுளை பார்த்தீங்களான்னு கேட்குமேயா, நான் என்ன சொல்கிறது, அவ்வளோ துடிப்பான குழந்தையாக இருக்கிறதே என்று சொல்ல ஆளுக்கு ஒன்று சொல்கிறாங்க. ஒரு முடிவோடு அந்த மருத்துவர் செல்லுகின்றார். அந்த குழந்தை சுவிட்சஸ் எல்லாம் பிரித்து படுத்திருந்த குழந்தை எந்திரிச்சோடைய அந்த டாக்டர் காலை கட்டிக்கிட்டு, டாக்டர் நான் பொழைச்சிக்குவேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, உள்ளே நடந்தது அதுக்கு தெரியாது இல்லையா, கடவுளை பார்த்தீர்களா என்று முதல் கேள்வியை வைக்கின்றது.
அந்த மருத்துவர் சொல்லுகின்றார், நண்பர்களே, நான் கடவுளை பார்த்தேன். கடவுள் எப்படி இருந்தார் அப்படின்னு கேட்குது. கடவுள் இப்படித்தான் இருந்தார் என்று கையை பின்னால் காண்பித்துக் கொண்டு டாக்டர் நகர்ந்து கொண்டார். பெற்றோர்களே, அவர் கை காண்பித்த இடத்திலே அந்த ஏழை தாய் நின்று கொண்டிருந்தாள். அந்த குழந்தை ஓடி போய் தாய் காலை கட்டிட்டு, நீ தான் கடவுளாமா இதுவரைக்கும் சொல்லலையேன்னு சொல்லுது. இப்போது தெரிகிறதா தாயினுடைய மகிமை என்ன என்று?